பிரின்சிபல் பார்க்கலாம். ISKCON ரெண்டாவது பிரின்சிபல் இது பார்த்தீங்கன்னா on the way to krishna.blogspot.com பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருக்கும் இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ஏதோ வந்து லைவ் கேப்ஷனா? ஓகே, இதில் on the way to blogspot, on the way to krishna.blogspot.com அதில் போயிட்டு ஹோமில் கிளிக் பண்ணாலே வந்துடும். ஓகே, ஹோம் கிளிக் பண்ணாலே நமக்கு 7 பிரின்சிபல்ஸ், 7 பர்பஸ், 7 பர்பஸ், 8 பிரின்சிபல்ஸ் வந்துடும். எனக்கு ரெண்டாவது பிரின்சிபல் பார்க்கலாம். மாதாஜி நீங்கள் படிங்க.
Okay, Prabhu. We are not our bodies but external, eternal spirit souls, parts and parcels of God Krishna. As such, we are all brothers and Krishna is ultimately our common father.
Common father. Okay Mataji, Tamil இந்த மாதாஜி படிங்க.
தமிழையும் படிக்க.
Thank you Mataji, thank you. Hare Krishna. Mataji நீங்கள் எடுத்துட்டீங்களா? எடுக்கலையா? ஹரணி எடுத்திருக்கியா? நீ எடுத்திருக்கியா?
இல்ல இல்ல.
யாரும் எடுக்கலையா? சரி, ஆன்லைனில் போயிடலாமா திருப்பி?
நான் எடுத்துட்டேன்.
நீ எடுத்திருக்கியா? சரி, மெதுவாக படி. தமிழ் படிக்க தெரியுமா உனக்கு?
நான் ட்ரை பண்றேன்.
ட்ரை பண்ணு.
செகண்ட் பிரின்சிபல் என்ன?
செகண்ட் பிரின்சிபல், நாம் நமது
நாம் நமது உடல்களை அல்ல, நித்திய ஆன்மீக நான் படிக்கிறேன்.
ஆன்மாக்கள்.
ஆன்மாக்கள் கடவுளின் பாகம் மற்றும் அங்கங்களாக கிருஷ்ணர். எனவே நாம் அனைவரும்
சகோதரர்.
சகோதரர்கள். படிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
சகோதரர்கள். எனவே நாம் அனைவரும் சகோதரர்கள். கிருஷ்ணர் நமது பிதாவை பொதுவான தந்தை.
பொதுவான தந்தை. Okay, very nice, very nice. Okay, Tamil கடைசியில் உனக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, சரி, பார்த்தீங்கன்னா
Second
ஓ இது வந்து
என்னாச்சு?
இவர் வர முடியலன்னு போட்டிருக்காரு கார்த்திக் பிரபு. ஏதோ ஹவுஸ் ஓனர் வந்திருக்காரு, அதனால் இப்போ இடையில போயிட்டார். எப்போனாலும் பண்ண. இதில் பாருங்களேன், இதில் என்ன சொல்லியிருக்காரு? We are not our bodies. நம்ம இந்த உடல் கிடையாது. எட்டர்னல் ஆசை கொஞ்சம் கவனம் கவனம் கவனி, ரொம்ப முக்கியமானது. எட்டர்னல் சோல்ஸ், நம்ம வந்து எப்பயும் ஆன்மாக்கள், நித்தியமான ஆன்மாக்கள். நித்தியமான ஆன்மாக்கள், நம்ம எல்லாம் பிரதர்ஸ். அப்புறம் கிருஷ்ணா தான் நமக்கு ultimate common father. Okay, Krishna தான் நமக்கு தந்தை. இது கிருஷ்ணர் எதில் சொல்கிறார்? கிருஷ்ணா தான் நமக்கு தந்தைன்னு எதில் சொல்கிறாரு? இப்போ கிருஷ்ணா தான் தந்தைன்னா நான் எங்கள் அப்பா எங்களுக்கு தனியாக இருக்காங்கங்க, கிருஷ்ணர் எப்படி தந்தைன்னு சொல்லி கேட்பாங்கல்ல, கிருஷ்ணர் தான் தந்தை அப்படின்னு எதில் சொல்கிறார்?
அதாவது இந்த லிட்ரேச்சர்லேயே, வேதிக் லிட்ரேச்சர்லேயே எசன்ஸ் இருக்கு இல்லையா? எசன்ஸ்னால் சாரம். இந்த சாரம் வந்து பகவத்கீதை. இந்த சாரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம ஒரு கரும்பை எடுத்து கடித்து சாப்பிட முடியாட்டாலும் அதோட சாரை புரிஞ்சு கொடுத்தோம்னா அதோட பெனிஃபிட் வந்துடும், கரெக்டா? அதே மாதிரி இந்த வேதங்கள்லாம் நம்ம படிக்க முடியாது நம்மளால். அப்படி படித்தாலுமே நமக்கு வந்து என்ன ஆகிடும், டீவியேட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு தெரியாது எது கரெக்டு எது தப்பு, எதில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கன்க்ளூஷன் வர முடியாது. ஆனால் அதில் ஒரு ஜூஸை எடுத்து சாரத்தை எடுத்து கொடுத்தாருன்னா நமக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பகவத்கீதை. பகவத்கீதை வந்து ஒரு சாரம். எதோடைய சாரம்? வேதங்களுடைய சாரம். ஏன்னா பகவானேந்து வாயிலேருந்து வந்ததுனால இது ரொம்ப திவ்யமானது. இது எப்படியே பகவானேந்து எது வந்தாலுமே அதுக்கு அழிவு கிடையாது. அது எப்பயுமே நித்தியமாக இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே புதுமையாகவே இருக்கும். பழசாயிடுச்சுன்ற வார்த்தையே கிடையாது. பகவான்னா கற்பனை பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய மனிதனை வரைந்து அவருக்கு தாடி ரொம்ப வயசானவராக சுருக்கம் கொடுத்து இதெல்லாம் ஒரு அந்த பூமியை தூக்க முடியாமல் தூக்கிட்டு வர மாதிரி காட்டுவாங்க இல்லையா, அட்லஸ், கரெக்டா? அது கிடையாது பகவான்னா. இது பகவான் பற்றி Brahma Samhita யில் வந்து பிரம்மா சொல்கிறார். எப்படி சொல்கிறாரு?
நவயவனம்.
அத்வைதம் அச்சுதம் அநாதிம் அனந்தரூபம் புருஷம் நவயவனம் ச.
ஆத்யம் புராணம்
எப்பயுமே இளமையாகவே இருப்பார் பகவான். ஓகே, அவருக்கு வயசெல்லாம் ஆகாது. அவர் தான் பரப்பிதாமகன்னா உடனே இவன் எப்படி கற்பனை பண்ணுறாங்கன்னா, எங்கள் தாத்தாவுக்கே எவ்வளோ வயசுனா பகவானுக்கு எவ்வளோ வயசு இருக்கும், அப்போ அவர் எவ்வளோ சுருக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணுறான். அவருக்கு தாடியெல்லாம் வளர்த்து அந்த தாடி ரொம்ப தூரம் போகிற மாதிரி கட்டுறான். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஓகே, நவயவனம் ச, எப்பயுமே இளமையாகவே இருப்பார். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட கிருஷ்ணர் தான் என்னது நம்முடைய தந்தை. அது யார் சொல்றார்? கிருஷ்ணரே சொல்றார். நமக்கு எது மேலே நம்பிக்கை ஒன்றும் இல்லை கட்டாயம். நமக்கு வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் சொல்கிறத ஒருத்தர் நம்புவாங்க, கரெக்டா? கவர்மெண்ட் சொல்கிறத சில பேர் நம்புவாங்க. Hare Krsna மாதாஜி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, Hare Krsna.
Hare Krishna Guruji.
சில பேர் வந்து சயின்டிஸ்ட் சொல்கிறத நம்புவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இல்லையா? நம்ம நம்பிக்கையை வந்து யாரெல்லாம் ப்ளேஸ் பண்ணலாம்? ராசி கவனி, கிளாஸு கவனி. ஓகே, அப்புறம் அவளையும் கவனிக்க சொல்லு. நம்ம நம்பிக்கையை எங்கே ப்ளேஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கணும். கவர்மெண்ட்டில் ப்ளேஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குமா? சயின்டிஸ்ட்டை ப்ளேஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குமா? ஏன்னா சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி சொல்கிறாங்களா? கரெக்டாக அதே தான் சொல்கிறாங்களா? மாற்றி மாற்றி சொல்கிறாங்க இல்லையா? டயபெட்டிக்ஸ் வந்து வேறு மாதிரி சொன்னாங்க. பிளட் குரூப்பே A1 அப்படின்னு பாக்கிட்டாங்க. முதல்ல A1 positive, A2 positive இருந்துச்சு.
A2 positive.
இப்போ அப்படிலாம் கிடையாது, A1 அப்படி தானே,
A.
A positive.
A positive, A positive அப்படின்னு. ஓகே, மாற்றிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க அடிக்கடி மாற்றி எல்லாத்தையும் மாற்றி தான் இருப்பாங்க. Okay, because that is relative truth. அது வந்து தொடர்புடைய நாலேஜ், அறிவு. ஓகே, சார்ந்த உண்மை, சார்ந்த உண்மை, நிரந்தர உண்மை கிடையாது.
சார்ந்த உண்மை.
ஓகே, சார்ந்த உண்மை. ஓகே, அதனால் அது வந்து கரெக்டாக இருக்காது. ஆனால் பகவான் சொன்ன உண்மை வந்து நித்தியமான உண்மை, அழிவற்றது. ஓகே, ஸோ அதனால் ஏதோ நம்புகிறோம். அப்போ நம்ம சாஸ்திரத்தை நம்ம நம்புறோம். ஏன் சாஸ்திரத்தை நம்புகிறோம்? அது யார் சொல்கிறான்னு பார்க்கணும்.
Beyond 3 months.
ஏன் சயின்ஸை நம்புகிறோம்? அது யார் சொல்கிறா? சயின்டிஸ்ட் சொல்கிறான். அதே மாதிரி சாஸ்திரம் யார் சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, really intelligent person, really intelligent, very very highly intellectual people, அவங்க தான் ஆச்சாரியர்கள். எல்லா ஆச்சாரியர்களும் சாஸ்திரத்தை அக்செப்ட் பண்ணிட்டான். இந்த பெரிய பெரிய ஆச்சாரிய, சங்கராச்சாரியார், ராமானுச்சாரியார், மத்வாச்சாரியார், நிம்பார்க்க சுவாமி, விஷ்ணு சுவாமிகள் எல்லாருமே என்ன பண்ணி சாஸ்திரத்தை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, அதனால நம்மளும் என்ன பண்ணுறோம்? சாஸ்திரங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ சாஸ்திரத்திலே முதல் ஹாசினி, லேகஸ்ரீ,
அவதான்.
ஓகே, நீ வேற வேற. ஓகே, அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கும். நிறைய பேர் தான் தெரியாது. ஓகேவா? அப்போ சாஸ்திரங்களே முதன்மையான சாஸ்திரம் எதுனா பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், Caitanya. அது பகவத்கீதை பகவான் பேசுறதுனால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இதில் பகவான் என்ன சொல்றாருன்னா, மத்தா பரதரம் நானியத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சயா மயே சர்வம் இதம் ரோதம் சூதரே மணிகணா இவ.
மணிகனாய்.
என்னைய விட சுப்பீரியர் ட்ரூத், என்னை விட உயர்ந்த உண்மை எதுவுமே கிடையாது. எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது. எப்படி வந்து ஒரு நூலில் வந்து முத்துக்கள் கோத்துருப்பாங்க இல்லையா? முத்துக்கள் கோத்தா எப்படி நிற்கிது? அது அந்த நூலில் தான் நிற்கிது. ஓகே, இல்லை நிற்காது முத்துக்கள். ஓகே, அந்த மாதிரி எல்லாமே என்கிட்ட தான் ரெஸ்ட் ஆகுதுன்னு கிருஷ்ணா சொல்கிறார். எல்லாமே என்கிட்ட தான் ரெஸ்ட் ஆகுது. இந்த மாதிரி ஒருத்தர் நாலேஜ் வந்து வச்சுக்கோங்களேன், அவருக்கு என்ன ஆகுதுன்னா வருத்தம் வராது. நம்ம உலகத்தில் பாதி தொல்லை என்னென்னா மனதோடைய பிரச்சனை தான். நிறைய பேருக்கு மனவியாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனவியாதி தான். இந்த மனவியாதி எப்படி வருதுன்னா, ஒரு பிடித்தமான ஆன்மீகம் இல்லாதனால மனவியாதி வந்துடும். ஓகே, அதுக்கு தான் நம்ம ஆன்மீகத்தை வந்து நல்லா கற்றுக்கணும். இது வந்து நம்மளுடைய Hare Krsna மாதாஜி இன்னைக்கு இவ்வளோ தான் ஸ்ட்ரென்த் இன்னைக்கு, சரிங்களா?
ஆ.
ஏன்னா நிறைய பேர் திருப்பதி போயிட்டாங்க, 3-4 பேர்.
ஆ, சொன்னாங்க.
ஆமாம், சத்யநாத பிரபுக்கு கண்ணு இதாயிடுச்சு, அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டார்.
ஆ, சொன்னாங்க.
வாணிஜ மாதாஜி ஊருக்கு போயிட்டாங்க.
ஓ.
சத்யா மாதாஜி என்னாச்சு?
சத்தியமா போச்சு அவங்களுக்கு. எங்களுக்கையும் வந்து பேசினா ஒரு வாட்டி அவங்களுக்கு பொண்ணுக்கும் ஏதாவது கொஞ்சம் உடம்பு படுத்துட்டு வரல.
ஏதோ அவங்களுக்கு சரி பரவாயில்ல, அதனால் அவங்களும் வரல இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கம்மி தான் இன்றைக்கி. எதில் விட்டோம் நம்ம? மனவியாதி. மனவியாதி ரொம்ப ரொம்ப தொல்லை பண்ண ஒருத்தர். ஓகே, இந்த மனது தான், அதாவது அதான் சொல்கிறார் பகவத்கீதை தான் சொல்கிறார், மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாத்தனஹா மனசஸ்தான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. அதே தான் சொல்கிறார் பாருங்க, எல்லாரும் கடவுளுடைய பாகம் அவங்க எப்படி எது இருக்குது? கிருஷ்ணனே சொல்கிறார், மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனா, என்னுடைய பகுதிகள் பார்ட் அண்ட் பார்சல் தான் இந்த ஜீவாத்மாக்கள் சொல்லி கிருஷ்ணன் சொல்கிறார். ஓகே, ஆனால் அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னா, மனஸ்தானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கஷ்டதி, அந்த மனசை வச்சு கஷ்டப்படுறாங்க. அது எப்படி மனசு கஷ்டப்படுத்தும்? மனசு எப்படி கஷ்டப்படுத்தும்? மனசை பார்க்க கூட முடியல இல்லையா? மனசு எப்படி கஷ்டப்படுத்துது? ஆன்லைனில் சொல்ல முடியுமா மனசு எப்படி கஷ்டப்படுத்துது? யாருக்கு தெரியும்? மனசு கஷ்டப்படுத்துதா இல்லையா? இல்லை சந்தோஷமா இருக்கும் மனசை வச்சுட்டு? ஓ, லேட் ஆகுதா?
ஆசைகள்னால கஷ்டப்படுது.
ஆசை ஆசை ஆசைப்பட்டே இருக்கணும். ஓகே மாதாஜி, ஆசை தான் காரணம் கஷ்டத்துக்கு. சரி, ஓகே. வேற என்ன சொல்லுங்க?
எதிர்பார்ப்புகள் இருக்கு.
எதிர்பார்ப்புகள் இருக்கு, மீட் ஆக மாட்டேங்குது. கரெக்டா? நம்ம வேற மாதிரி எதிர்பார்க்குறோம், ஆனால் அப்படி அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே. அப்புறம்
ஆசைகள் தான் சொல்லுவாங்க.
ஆசைகள் தான் மாதாஜி சொன்னாங்க. உங்களுக்கு ஆசைகள் தான் இல்லையா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மனசு நம்மளை எல்லா விதமாகவும் டைரக்ட் பண்ணுது. ஓகே. சில சமயம் ஒன்றை பார்த்த உடனே அது வேணும்னு ஆசைப்படும், ஆசைகள் ஆரம்பிக்கும் இல்லையா? அது கிடைக்கல என்ன சொல்லும்?
Frustration.
அதுக்கு ட்ரை பண்ணு, கிடச்சிரும் கிடச்சிரும். அது வந்த பிறகு நம்மளை திட்டும், இது சரியில்லை அது போ அப்படின்னு. இப்படி நம்ம கடைசி வரை என்ன பண்ணுறது? மனசை டிக்டேட் பண்ணிட்டே இருக்கு. அதனால தான் பகவத்கீதை கிருஷ்ணா என்ன சொல்கிறான்னா, சஞ்சலம் ஹி மனா கிருஷ்ணா. எப்பயுமே மனசு எப்படி இருக்குமா? சஞ்சலமாகவே இருக்கும், ஒரு நிம்மதியாகவே இருக்காது. இந்த மனசை வச்சு தான் நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம் இந்த உலகத்தில். மனசு இல்லைன்னா நம்ம கஷ்டம் கிடையாது. இந்த பெயின் எல்லாமே எதில் போய் சேருதுன்னா மனசில் தான் போய் சேருது. இந்த உடலில் பார்த்தீங்கன்னா பெயின் வந்து இந்த அப்சர்வ் பண்ணுறோம், ஆனால் அல்டிமேட்லி எங்கே ஸ்டோர் ஆகிக்குது? மனசில் ஸ்டோர் ஆகிடுது. அது ரொம்ப பெயின் ஆகும் மனசில் பெயின். ஓகே, அது ஒரு ஸ்லோகம் உண்டு, நீங்கள் படிப்பீங்களா? அது சமாதுக்கம் சுகக்ஷமி, ஒரு
समदुःख
வெற்றி தோல்வி.
समे कृत्वा लाभा लाभ जया जयौ ततो युद्धाय युध्यस्व नैवं पापम् अवाप्स्यसि.
ஆ ஆ ஆ அதில் மூணு இது சொன்னீங்களா? ஒன்று வந்து உடல், ஒன்று புத்தி.
Happiness, distress, victory loss, victory loss.
ah ah
அது வந்து உடல் சம்மந்தப்பட்டது.
சரி
இல்ல இல்ல இதுதான்.
சரி, பாருங்க.
தான் சுக துக்கம் வந்து பாடிலி இதுல பாடிலி கான்சிக்வன்ஸ்.
ஆ சுகதுக்கம் வந்து பாடிலி. ஸோ நல்லா தண்ணி சுகமாக இருந்ததுன்னா சம்மர் வந்து சுகமாக இருக்குது, வின்டரில் ரொம்ப இருக்க மாதிரி தான் இருக்குது.
அப்புறம் வந்து
சுக துக்கம்.
சொன்ன மாதிரி லாபம் ஜெயம், அதாவது லாஸ் அண்ட் கெயின்.
ஆ அது மனசில் இல்லையா?
இது அது வந்து
ஆ புத்தி.
ஆமாம், ஈகோ லெவலில் தான் வந்து
ஆ
அது என்ன
மான அவமானம்.
மான அபமானம்.
எடுத்துட்டேன்ப்பா.
ஆ
ஆமாம்,
ஏன்னா
சொல்லு, என்னன்னு சொல்லாத கரெக்டாக. Hare Krsna Mataji.
மனசு லெவலில் சுகம் துக்கம் தான்.
ஓகேம்மா.
ஹாப்பினஸ், Loss or gain, victory or defeat.
ah அதான் அது எதில் எது எது எதுலன்னு தான் கேட்குற கேள்வி. புரியலையா உனக்கு கேள்வி? அம்மா சொன்னால கேள்வி வந்து
புரியுது புரியுது.
மைண்ட் இன்டெல் பாடி
ஹாப்பினஸ் டிஸ்ட்ரெஸ் வந்து இது பாடி
பாடியில் வந்து என்னது ஹாப்பினஸ், துக்கம் சுகம் வந்து ஹாப்பி இதுலேயே வந்து பாடி லெவலில்.
மைண்ட் அந்த மாதிரி. லாஸ் ஆர் கெயின் வந்து mind.
Mind, okay, loss gain mind இன்டெல் சொல்லலாம்.
இல்ல இன்டெலிஜென்ஸ் சொல்லலாம். இப்போ நம்ம எங்கேயாவது லூஸ் ஆயிடுறோம், எங்கேயாவது கெயின் ஆயிடுறோம்.
மானம் வந்து மான அவமானம் வந்து ஈகோ.
விக்டரி ஆர் டிஃபீட்.
ஈகோ.
நான் மானம்.
ஓகே, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லெவலில் இருக்குது நமக்கு ஆக்சுவலாக. அதனால் மானத்தை போகமாட்டேன்டா அப்படின்றாங்கல்ல, மானம் போயிடுச்சுன்னா வரமாட்டேன்டா, அந்த மாதிரி ஈகோ. ஈகோ ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ எல்லா துன்பமும் ஒரே லெவல் கிடையாது. இந்த கிராஸ் லெவலில் வர்ற துன்பத்தை நம்ம பொறுத்துக்க முடியும். ஓகே, அதை வந்து பொறுத்துக்கலாம். ஒரு அக்பர் கூட ஒரு போட்டி வைப்பார்ல, கழுத்தளவு தண்ணியில் நிற்கணும். அவன் 12 ஹவர்ஸ் நின்றுவான் இல்லையா, அந்த தண்ணியில் குளிர் தண்ணியில் நின்றுவான்ல, அது ஏமாற்றுவாங்க. அப்புறம் அங்கேருந்து லைட்டுக்கு உனக்கு வெப்பம் வந்ததுன்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அதுக்கடுத்து அந்த மந்திரி என்ன பண்ணுவாங்க, தந்திரமாக ராஜா கூப்பிட்டு அடுப்பை எங்கேயோ வச்சு சாதம் பொங்குவார். இதெல்லாம் நடக்கும். ஓகே, ஆனால் என்ன பாயிண்ட்னா அந்த கிராஸ் லெவலில் கூட பொறுத்துக்க முடியும். ஆனால் அந்த சட்டில் போக போக என்னன்னா பொறுத்துக்க முடியும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கிராஸ் உடலே விட்டுறாங்க. மானம் போச்சுன்னா அவ்வளோதான், என் மானத்தை போயிடுச்சு, நான் வந்து மதிக்கலை அப்படிங்கிறப்ப அவங்க உடலே விட்டுறான். அப்போ உடலை கூட துச்சமாக மதிச்சிடறான். அப்போ அவ்வளோ தூரம் போயிட்டானான். ஆனால் இதெல்லாம் எங்கே இருக்குன்னா அந்த சட்டில் தான் இருக்குது, மைண்டில் தான் இருக்குது. ஓகே, அதனால் மனசஸ்தானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. மனசை வச்சு தான் நம்ம கஷ்டப்படுறோம். ஓகே, மனசை வந்து கிருஷ்ணனை பற்றி எப்பயும் நினச்சிட்டே இருந்தோன்னா அதுக்கு கஷ்டம் வராது. ஏன்னா என்ன ஆகும், நம்ம கிருஷ்ணர் தான் நம்ம அப்பா, நம்ம இந்த உடல் கிடையாது ஆன்மா, இப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருச்சுன்னா கஷ்டம் வராது. எப்போ நம்ம இந்த உடலோட அடிமை பண்ணி என்னுடைய உறவினர் இவர், என்னுடைய உறவினர் இவர், இவர்ன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்போ தான் நமக்கு பிரச்சனை. ஓகே, இல்லை நான் வந்து அதனால தான் அந்த பகவத்கீதை திருப்பி திருப்பி படிக்கணும். நம்ம ஆக்சுவலாக செகண்ட் சாப்டர்லாம் திருப்பி படிச்சுட்டே இருக்கணும். அது நம்ம ரியலைஸ் பண்ணுற வரையும் நமக்கு என்ன வரும், கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அதுதான் இந்த உலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. துக்காலே மசாஸ்திரம் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறார். இங்கே உள்ள எல்லாருமே கஷ்டம் தான் படணும். இது வந்து நெகட்டிவ் பெர்செப்ஷன் கிடையாது, it's a correct perspective, கரெக்டான ஒரு perspective given by Krishna. Okay, துக்காலே மசாஸ்திரத்தில் வந்துட்டு நம்ம சுகத்தை தேட முடியுமா? முடியாது. மனசை மாற்றிட்டோன்னா அந்த துக்காலயம் எப்படி ஆயிடுமா, சுக்கமாக ஆயிடுமா. கைவல்யம் நற்காதே திருசப்பூர்
ஆகாச.
விஸ்வ ஆகாச புஷ்பாயதே துர்தாந்தேந்திரிய கால சர்ப்பபதவி புரோக்காய தம்சுதாயதே விஸ்வம் பூர்ண சுகாயதே. விஸ்வம் பூர்ண சுகாயதே. இந்த யூனிவர்ஸே அவருக்கு ஹாப்பியாக இருக்கான். யாருக்கு? பக்தருக்கு. எந்த பக்தருக்கு? எந்த பக்தர் வந்து தன்னுடைய புலன்களை அடக்கிட்டாரோ. ஓகே, துர்தாந்தேந்திர கால சர்ப்ப பத்தலி புரோத்காய தம்ஸ்ருதாயதே. எப்படி சர்ப்பத்துடைய பல்ல விஷப்பல்ல பிடிங்கிட்டோன்னா அதோடைய ஆபத்து இல்லையோ, அதே மாதிரி இந்த பக்தருடைய புலன்கள் ஃபுல்லாக கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபடுறதுனால இந்த புலன்கள்னால ஆபத்து கிடையாது. புலன்களில் தலையாய புலன் எதுன்னு பார்த்தீங்கன்னா மனது. அந்த 6 புலன்கள்னால ஆபத்து கிடையாதனால அவர் எப்படி இருக்காராம்? விஸ்வம் பூர்ண சுகாயத்தே. யூனிவர்ஸே ஹாப்பியாக இருக்கு. துக்காலயம் அசாஸ்வதம் தான் இது. ஆனால் இது பக்தருக்கு எப்படி இருக்கான்? சுகாலயமாக இருக்கு. அப்போ நமக்கு இன்னும் கஷ்டம் வருதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம இன்னும் பக்தர் ஆளேங்கிற அர்த்தம்.
பக்தரால.
எவ்வளோக்கு பக்தி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள கஷ்டம் குறையும். பக்தியே எடுத்துக்கவே இல்லை, உண்மையிலே எடுத்துக்கலைன்னா கஷ்டம் அதிக கஷ்டம் இருக்குன்னா நம்ம இன்னும் ப்ராக்டிஸ் சரியாக பண்ணலன்னு அர்த்தம். ஓகே, அதனால் நம்ம எல்லா கிருஷ்ணனுடைய அங்கங்கள் நம்ம ரெண்டு ஸ்லோகம் பார்த்தோம். மமயமாம் சஜீவ உலகை பார்த்தோம். என்னை விட யாரும் பெரியவில்லைங்கிறத மற்ற பரதம் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு ஸ்லோகத்தை சொல்றாரு, சர்வயோனிசு கௌந்தையா மூர்த்தியா சம்பவந்தியாக தாஷாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜ
பிரதபிதா.
பிரதப்பிதா. எல்லா உயிரினங்கள் 84 லட்சம் உயிரினங்களுக்கும் விதை கொடுக்கும் தந்தை நான் தான் சொல்லி கிருஷ்ணன் சொல்றார். ஓகே, இதில் ஒன்று சொல்றாரு. அப்போ இன்னொரு ஸ்லோகம் இருக்கு. அகம் சர்வஸ்ய பிரபோ மத்த சரம் பிரபத்தரே இது மத்வா பஜதே மா சமன்விதா.
முதாபாவ சம்யுத்.
எல்லாமே இந்த பௌதிகமும் சரி ஆன்மீகமும் சரி ஏன்ட்டேன் தான் தொடங்குது, என்கிட்டேன் தான் உருவாகுதுன்றார். இப்போ எல்லாமே அப்படின்னு தான் வருது. அந்த மகாவிஷ்ணுவும் சரி, சிவன், பிரம்மா, இந்த பிரபஞ்சம் எல்லாமே யார்கிட்ட வருது? கிருஷ்ணாவிருந்து வருது. ஓகே, ஸோ அதனால் நம்ம வந்து இதை புரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு பிரின்சிபல் இது இஸ்கானில். ரெண்டாவது பிரின்சிபல், நாம் இந்த உடல் இல்லை, நித்தகமான சேவகன், eternal spirit souls, நித்தயமான சேவகன். இதில் வந்து இவர் கூட Caitanya மகாபிரபு ஒரு ஸ்லோகம் சொல்வார். மயி நந்த தனுஜா கிங்கரம் பதிதம் மாமிஷமே பவாமுதோ கிருபயா தவ பாத பங்கஜா ஸ்ரிததுலி சத்ருஷம் மே சிந்தயா. ஓ சன்னா மகாராஜ் நந்தா கிருஷ்ணா, நந்தனுடைய பையன், அரசர் நந்தனுடைய பையன் கிருஷ்ணரே, நான் வந்து உங்களுடைய நிரந்தரமான சேவகன். எப்படியோ நான் வந்து இந்த உலகத்தை வந்து விழுந்துட்டேன். எந்த உலகம் இது? பிறப்பு இறப்பு பெருங்கடல் விழுந்துட்டேன். அந்த பிறப்பு இறப்பு பெருங்கடல்லேருந்து என்னை காப்பாற்றி என்னை வந்து உங்களுடைய பொற்பாதங்கள்ல ஒரு தூசா வச்சிருங்க இப்படின்னு டெய்லி ப்ரே பண்ணும். எப்படி ப்ரே பண்ணும்? ஐநந்த படிச்சுட்டு அதோடைய அர்த்தத்தை படிக்கணும். காலைல விழுந்து கொடுக்கலாம், இதை ப்ரே பண்ணிக்கணும். ஐநந்த தெலுங்குங்க பதிதமா மிஷமே பவமதோ கிருபயா தபாத பங்கஜ சேதுலி சதృశம் சந்தியா. நான் உங்களுடைய நித்தியமான சேவன், எப்படியோ அந்த உலகத்தை வந்து மாட்டிக்கிட்டேன், தயவுசெய்து இந்த பெருமை பெருங்கலேருந்து என்னை காப்பாற்றி என்னை வந்து உங்களுடைய பொற்பாதங்களில் ஒரு தூசியாக வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணணும். ஓகே, அதனால் இந்த சர்வன், நித்தியமான சர்வெண்ட்டுன்னு ஒருத்தர் நினச்சிட்டு இருந்தாலே போதுமா, அவர் வாழ்க்கை சக்ஸஸ் ஆகும். நான் கிருஷ்ணாவுடைய சர்வெண்ட், கிருஷ்ணாவுடைய சர்வெண்ட் அப்படின்னு என்ன பண்ண நினச்சிட்டே இருக்கும். அது எப்படி என்ன பண்ண, நம்ம எப்படி நினைக்கிறோம்? நான் வந்து இந்த உலகத்தில் இருக்கிறேன், நான் இப்படி ஆகும், நான் அப்படி ஆகும், இல்லையா? அதானே இது நம்மளுடைய டெசிக்னேஷனு. சர்வபாதி விமுக்தம் தத்பரித்தான் நிர்மலம் ரிஷிகே ரிஷிகேஷ சேவன பக்தி ருச்சதே. எல்லா விதமான உபாதி, உபாதினா டெசிக்னேஷன். நமக்கு வந்து நிறைய டெசிக்னேஷன் இருக்குது. நான் வந்து சோ அண்ட் சோ அப்படின்னு இருக்கு இல்லையா? அது எல்லாத்தையும் எடுத்துட்டு எப்போ வந்து ஒருத்தர் கடவுளுடைய சர்வெண்ட்டுன்னு சொல்கிறாரோ அப்போ தான் அவருடைய வாழ்க்கை சக்ஸஸ். அதுக்கு தான் என்ன பண்ணுறோம்? Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. So இது வந்து ISKCON உடைய ரெண்டாவது principle. Thank you. Hare Krishna.